அனைவருக்கும் வணக்கம். Discover Yourself channel உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் சைக்காலஜியில் உள்ள எஜுகேஷன் சைக்காலஜியில் உள்ள எட்டு யூனிட்டில் எது அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கணும், எது எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்மளை குழப்புற மாதிரி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல பார்த்து பார்த்திங்கன்னா எட்டு யூனிட் இருக்கும். இந்த எட்டு யூனிட்டில் ஒரு அஞ்சு யூனிட் பார்த்திங்கன்னா education, full and full education சம்மந்தமாக இருக்கும். ஒரு மூணு யூனிட் மட்டும் சைக்காலஜி, முழுக்க முழுக்க கல்வி உளவியலை பற்றியே இருக்கும். ஸோ எஜுகேஷனல் ரிசர்ச் பண்ணி அதை லெபார்ட்ரியில் கொடுத்து ஒரு ஹியூமன் சைக்காலஜி எப்படி இருக்கும், ஒரு மாணவர்களுடைய சைக்காலஜி எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு முழு விவரங்களையும் வந்து அது தரக்கூடியது. அப்போ நிறைய சைக்காலஜிஸ்ட்டு நிறையா வந்து அவங்களுடைய டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. லெபார்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஏகப்பட்ட ரிசர்ச்லாம் பண்ணி நமக்கு வந்து ஒரு புள்ளி விவரங்களோடு சேர்ந்து மாணவன் வந்து ஏன் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான், ஏன் படிக்கலை, ஏன் இன்ட்ரெஸ்ட் வரல, க்ரியேட்டிவிட்டி எப்படி டியூன் பண்ணணும், இன்டெலிஜென்ஸ் எப்படி டியூன் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாமே சொல்லப்பட்டிருக்கும். இதில் எஜுகேஷனை பொறுத்த மட்டுக்கும் கொஞ்சம் எளிமையாகவே இருக்கக்கூடியது. நீங்கள் எஜுகேஷனை மட்டும் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா ஃபிஃப்டீன் மார்க்ஸ் வாங்கிடலாம், ஃபிஃப்டீன் அவுட் ஆஃப் ஃபிஃப்டீன் வாங்கிடலாம். அதில் நீங்கள் தரவாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா, பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஜுகேஷனலிஸ்ட் புதுசு புதுசாக என்னென்ன பள்ளிகளை திறந்தாங்க, என்ன மாதிரியான கொள்கைகளை கொண்டு வந்தாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்ரீ அரவிந்தர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுச்சேரியில் ஆசிரமம், நத்திங் can be dot, எதுவும் டாட் பண்ணக்கூடாது. இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு பட்டங்கள் பல்கலைக்கழகங்களில் கொடுக்கப்பட மாட்டாது, இங்கே வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சம்பளம் கிடையாது, இந்த மாதிரி உள்ள. அதே மாதிரி ப்ரோக்ராம்டு லேர்னிங் அப்படின்னு சொன்னது யார், அதே மாதிரி லேர்னிங் பை டூயிங் சொன்னது யார். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க சொன்னதன் மூலமாக ஏற்படுத்தப்படப்பட்ட பள்ளிகளை பற்றி படிக்கணும். யார் என்ன மாதிரி பண்ணா, சாந்தி நிகேதன், தாகூர், அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அவுட்கம் ஆஃப் the psychologist அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய தாக்கம் எந்த மாதிரி இருந்தது, என்ன மாதிரி புதுசாக வந்து அவங்க பள்ளி கல்வியில் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத மட்டும் வைத்து படிக்கக்கூடியது. உதாரணமாக இப்போ காது கேளாதவர்களுக்கான பள்ளி, கண் பார்வையற்றவர்களுக்கான பள்ளி, மாற்றுத்திறனாளிகளுக்கான பள்ளி பள்ளி, இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் ஸ்ட்ரக்சர், எஜுகேஷனல் ஸ்ட்ரக்சர், யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, பெண் கல்வி, ஏன் கல்வியில் தேக்க நிலை ஏற்படுது, அப்புறம் வந்து விமன் கல்வி, ஃபார்மர்ஸ் கல்வி, வேலை வேலையின்மை, இந்த மாதிரி கல்வியோடு தொடர்புடைய விஷயங்களாக இருக்கும் பார்த்துக்குங்க. அப்போ இது படிப்பதற்கு வந்து எளிமையாக இருக்கும், கஷ்டமாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன, ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இந்த மூன்று யூனிட் தான் அதிகப்படியான முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்கணும்.
ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பேசிக்லேருந்தே ஆரம்பிச்சிடும். ஈவன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஜுகேஷன் சைக்காலஜியில் பேசிக்காக எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம material வந்து நம்ம நல்லா தர்றோம். பேசிக் சைக்காலஜி நமக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா டிகிரி லெவலில் பிபிஏ எல்லா மாதிரி இந்த மாதிரிலாம் சைக்காலஜி ஆன்சிலரி பேப்பராக வச்சுருப்பாங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா நல்லா டெப்த்தாக கொடுத்துருப்பாங்க. சைக்காலஜினா என்ன, ஹியூமன் சைக்காலஜி, அந்த சைக்காலஜினுடைய வகைகள் என்னென்னலாம் இருக்குது, ஏன் எஜுகேஷன் சைக்காலஜி படிக்கணும் அப்படின்றத ஆரம்பித்து அப்புறம் வந்து சைல்டு சைக்காலஜி, அப்புறம் வந்து அடலசன் சைக்காலஜி எப்படி இருக்கும், இந்த ப பள்ளி படிப்பை படிக்கும்போது மாணவன் எப்படி இருப்பான் அப்படின்றத ரிசர்ச் மூலமாக சொல்லப்பட்ட பல்வேறு விதமான சைக்காலஜிஸ்ட்டை பற்றி பேசிக்லேருந்து ரூசோலேருந்து ஆரம்பித்து ரீசெண்டாக இப்போ பெஸ்டலாஜி வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது இருக்கும். இதில் என்ன அப்படின்னா நமக்கு வந்து பர்சன்ஸை பற்றி கேட்குறது இல்லை, அவங்க என்ன சொன்னாங்க, என்ன தியரி கொண்டு வந்தாங்க, என்ன பிரின்சிபிள்ஸ் கொண்டு வந்தாங்க, என்ன மாதிரியான ரிசர்ச் ஒர்க் பண்ணாங்க, என்ன மாதிரியான டெஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, இதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். எல்லாம் குழப்புற மாதிரியே இருக்கும். ஸோ அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஒருத்தர் சொன்ன கருத்தை இன்னொருத்தர் சொல்லியிருப்பார், மாறுபட்டிருப்பார், சேம் கருத்தை சொல்லியிருப்பார், சின்ன மாற்றங்கள் இருக்கும். இது அத்தனையும் நீங்கள் வந்து ஒரு தரவை வச்சிருந்தால் மட்டுமே அதிகப்படியான மதிப்பெண்கள் இங்கே எடுக்க முடியும். எஜுகேஷனை பொறுத்த மட்டும் unit number one two three plus seven and eight இதை படித்தா முழுமையான மதிப்பெண்கள் வாங்கிடலாம், ஃபிஃப்டீன் மதிப்பெண்கள். எஜுகேஷன் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் நாலு அப்படின்னம்னா பேசிக்காக இருக்கும், குரோத்து டெவலப்மெண்ட் அந்த மாதிரி இருக்கும். அஞ்சு கொஞ்சம் அப்படியே இருக்கும். ஆறு பார்த்திங்கன்னா ரொம்ப தூக்கி சாப்பிட்ற மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஆறு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆறு விதமான டைட்டில் இருக்கும். Creativity, interest, intelligence, personality, motivation, இந்த மாதிரி படிப்பிற்கு தேவையான அந்த ஆறு விதமான சப்டைட்டிலோடு சேர்ந்து உள்ளே இருக்கும். ஆறுக்கும் பல்வேறு விதமான சைக்காலஜிஸ்ட் என்னென்னலாம் சொன்னாங்க, என்னென்ன மாதிரி டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணாங்க, எல்லாமே ஒன்றொரு ஒன்று குழப்பது ஒன்று இருக்கும். அப்போது நீங்கள் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இந்த மூணு யூனிட்டுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். எப்படி படிக்கணும், அவங்களுடைய சேயிங்ஸ் என்ன சொன்னாங்க, என்ன பிரின்சிபிள்ஸ் கொடுத்தாங்க, என்ன கோட்பாடுகள் கொடுத்தாங்க, என்ன மாதிரி தியரி கொடுத்தாங்க, என்ன மாதிரி லா கொடுத்தாங்க, இதில் நீங்கள் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணால் மட்டுமே சைக்காலஜியில் அதிகமாக மதிப்பெண்கள் எடுக்க முடியும். எஜுகேஷனை பொறுத்த மட்டுக்கும் படித்து கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் சைக்காலஜி வந்து புரிந்து படித்தால் மட்டுமே நீங்கள் வந்து லகுவாக மார்க் எடுக்க முடியும். ஸோ அதிகப்படியான மதிப்பெண்கள் சைக்காலஜியில் எடுத்தால் மட்டுமே பிஜிடிஆர்பியில் நீங்கள் வென்றதாக கருதப்படுவீர்கள். இல்லை உங்களுடைய மார்க் வந்து அப்கிரேட் ஆகும். ஏன்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி மார்க்ஸ் இருக்குது. அதான் திரும்ப திரும்ப நான் சொல்வேன், psychology is a deciding factor for your success அப்படின்னு.
அப்போ psychology நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மார்க்ஸ் வந்து த்ரீ டிஜிட்ஸ்க்கு வந்துடும், நிச்சயமாக வந்து உள்ளே போயிடலாம். ஸோ அதற்காக தான் நம்ம வந்து நிறையா பேட்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம், கிளாஸஸ் போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த கிளாஸஸில் வந்து உங்களுக்கு வந்து இப்போது இன்ட்ரொடக்ஷன் கிளாஸ் இன்றைக்கி ஆரம்பிக்கு. ஸோ மேக்ஸிமம் இந்த வாரத்துக்குள்ளே நம்ம கிளாஸஸ்க்கு வர்றவங்க பதிவு பண்ணிடுங்க. நிறைய பேர் கிளாஸஸ் ஆரம்பித்ததுக்கப்புறம் வர்றீங்க, அதனால் வந்து நீங்கள் வந்து அடுத்து வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ படிச்சிங்கன்னா தான் ஒரு சீரியஸாக உங்களுக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். உங்களை எக்ஸாமினேஷன் வரைக்கும் அழைச்சிட்டு போவோம், நிறையா டெஸ்ட்டு கொடுப்போம். ஸோ அதனால் வந்து material ப்ளஸ் கிளாஸஸ் வாங்க. இல்லை சார் நான் நல்லா தரவு பண்ணிட்டேன், என்கிட்ட material இருக்குது அப்படின்னா test batch க்கு வாங்க. ஸோ இந்த தகவலை தான் சொல்கிறேன். அப்போ எதை படிக்கலாம் எதை விடலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா படிப்பதற்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை psychology படிக்கக்கூடிய அனைத்து விதமான சப்ஜெக்ட் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself channel subscribe பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.